அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். காமத்துப்பால் அதிகாரம் 114. நாணுத் துறவு உரைத்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1131 காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி. தீராத மோகத்தால் முயன்றும் துன்புற்றவருக்கு உறுதியாக மடலேறுவதைவிட வலிமையான துணையில்லை. 1132 நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. காமநோயே பொறுக்க முடியாத உடம்பும் உயிரும் மடலேறும் வெட்கத்தை ஒதுக்கித் தள்ளும். 1133 நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நாணமும் சிறந்தாண்மையும் உடையவனாயிருந்தேன், இன்றோ காமமுற்றார் ஏறும் மடலுடையவனானேன். 1134 காமக் கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. வெட்கத்துடன் சிறந்தாண்மையாகிய படகை தீராத காமமாகிய கடுமையான வெள்ளம் அடித்துச் செல்கிறது. 1135 தொடலைக் குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். மடலேறுதலோடு மாலைப் பொழுதில் வருத்தும் துன்பத்தை மாலை போன்ற சிறுவளையணிந்தவள் தந்தாள். 1136 மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படலுள்ளா பேதைக்கென் கண். களங்கமற்ற காதலிக்காக என்கண்கள் மூடாததால் நள்ளிரவிலும் மடலேறுதலை நினைக்கிறேன். 1137 கடலன்ன காமம் உழந்தும் மடலேறாப் பெண்ணின் பெருந்தக்கதில். கடல் போன்ற காமநோயால் வருந்தியும் மடலேறாத பெண்ணின் பெருமையை விட உயர்ந்ததில்லை. 1138 நிறையரியர் மணலியர் என்னாது காமம் மறையிருந்து மன்றுபடும். நிறைகுணத்தான், மிகுந்தன்பை வெளிப்படுத்துபவன் என்றில்லாமல் காமம் மறைத்தலின்றி பொதுவிடம் வெளிப்படும். 1139 அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. எல்லோரும் அறியவில்லை எனக் கருதினாலும் என் காமச் செய்தி தெருவில் பரவி மயங்கிச் சுழல்கின்றது. 1140 யாம்கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. அறிவில்லாதவர் நான்பட்ட காமத் துன்பங்களை அனுபவிக்காததால் என் கண்ணில் படுமாறு எள்ளி நகைப்பர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.